உங்களை யாராவது தேவையில்லை என்று நினைத்து வெறுத்து ஒதுக்கினால் கொஞ்சம் கூட கவலைப்படாதீர்கள். அந்த நபருக்கு உங்களுடைய அன்பை பெறுவதற்கான தகுதி இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதனால் தான் அவர்களாகவே உங்களை விட்டு விலகி விடுகிறார்கள். வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். ஏதோ ஒரு காரணத்திற்காக வாழ்க்கையில் கெஞ்சக்கூடிய சூழல் வரும் பொழுது ஏதோ ஓரளவுக்கு கெஞ்சலாம். ஆனால் மிகவும் நெருங்கி போய் தன்மானத்தை விட்டு கெஞ்சாதீர்கள். ஏனென்றால் முன்பின் தெரியாதவர்கள் நம்மீது கூடுதலான அன்பு காட்டுகிறார்கள். ஆனால் நம்மை பற்றி எல்லாம் அறிந்த, நம்மை நன்றாக புரிந்து கொண்ட ஒரு சொந்த உறவு அந்த அன்பை காட்டுவதில்லை. அதனால் நம்மை நாமே பக்குவப்படுத்தி கொள்ளுதல் வேண்டும். நம்முடைய மனதை எப்பொழுதும் அதற்கு தயாராக வைத்திருத்தல் வேண்டும்.